PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீ தமிழில் மண்வாசனை சுற்றுல சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மிக அருமையான அந்த ஷோ நடைபெற்றது. அந்த ஷோ நடைபெற்றது என்பதை விட அங்கே வந்த ஒரு குரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பையனை பார்க்குறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நீங்கள் பெரிய ஒரு புண்ணியம் எப்படின்னா, உங்கள் அப்பா செய்த தானம் தர்மம் புண்ணியம் எல்லாமே உங்களை நல்லபடியாக காப்பாற்றும். இந்த திரை வாழ்க்கை என்பது மிக அருமையாக அமையும். இந்த 5 மாதம் உங்களுக்கு பெரிய சிக்கல்கள்லாம் இருந்திருக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப டாப்பில் போகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இத்தனை ஆண்டுகளும் நீங்கள் இருந்தது பெரிய விஷயம். உங்கள் அப்பா செய்த உதவிகள் பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த தெய்வத்தின் பிள்ளைகளை உங்களை நான் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நானும் மிக பெருமைப்படுகிறேன் என்று அவர் கூறியது மிகப்பெரிய ஒன்று. அது மாதிரி நீங்கள் அரசியலில் பின்ன வரலாம், அந்த டாப்பிக்லாம் வேண்டாம், அண்ணன் இருக்கிறாரு அப்படின்ட்டாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் லவ் மேரேஜாக அரேஞ்ச் மேரேஜாக கேட்கும்போது நான் அம்மா சொல்கிற பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், லவ்லாம் நமக்கு கிடையாது. சினிமாவில் மிகப்பெரிய ஒரு உச்ச நாயகனாக வருவீங்க. இப்போ இருக்கிற சராசரி ஹீரோவில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரக்கூடிய அளவுக்கு மிக பிரபலமாக வரக்கூடியவர் சண்முக பாண்டியன். ஏன்னா அவரோட ஜாதக அடிப்படை மற்றும் ஜாதக ரீதியில் எல்லாமே மிக அருமையாக அவரோட நட்சத்திர ராசிப்படி மிக அருமையாக அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு திரை வாழ்க்கையில் மிக உச்சத்துக்கு போவாங்க. இருவருமே அண்ணன் தம்பி இருவருமே பார்த்திங்கன்னா சினிமாவில் மிக பிரபலமாக வரக்கூடியவராக சண்முக பாண்டியன். தம்பி அரசியலில் மிக நல்லா வருவார் விஜயபிரபாகரனும். தம்பிக்கு இனிமேல் இருக்க வாழ்க்கை மிக அருமையாக அமையும், சினிமா வாழ்க்கையும் நல்லா அமையும்னு சொல்லி சூப்பர் ஹிட்டு படங்கள்லாம் இனிமேல் வர இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களை பற்றி யோசிக்கவே வேண்டாம். உங்கள் அப்பா உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கிறாரு, அந்த புண்ணியம் உங்களை காப்பாற்றும். பாபா சங்கரும் மிக அருமையாக சொன்னார். அதில் டான்ஸாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படியே நடித்து காட்டுறாரு. சிறியவங்க பெரியவங்க பார்க்காதவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அந்த குணத்தை அப்படியே கொண்டு வந்திருக்கிறாரு சண்முக பாண்டியன். சினிமாவில் மிகப்பெரிய ஒரு உச்ச நடிகனாக வருவார் சண்முக பாண்டியன் அவர்கள். ஜீ தமிழ் மண்வாசனை சுற்றில் மிக அருமையாக கலந்து கொண்ட சண்முக பாண்டியன் அவரோட புகழும் நடனமும் மிக அருமையாக ஏழு ஏழு இமயமலைங்கிற அந்த கட்டுமரமாக போல கேப்டன் விஜயகாந்த் எப்படி இருப்பாரோ அந்த இரும் தேக்கு மாதிரி அவர் வரும்போது இருந்தீங்கன்னா கேப்டனை பார்த்த மாதிரியே இருந்துன்னு சொல்லி மிக அருமையாக ஜீ தமிழ் ஷோவில் கலந்து கொண்டார் சண்முக பாண்டியன் விஜயகாந்த்.